கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த ஆண்டிற்குரிய வாக்குத்தத்த செய்தியாக நான் எங்க சர்ச்சுக்கு போனப்போ ஒரு வசனம் கேட்டேன். சங்கீதம் 81 10வது வசனம். நம்ம எல்லாருமே அடிக்கடி நம்ம படிச்சிருப்போம். உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின தேவனாய கர்த்தர் நானே, உன் வாயை விரிவாய் திற, அதை நான் நிரப்புவேன். இப்போ ஆங்கிலத்தில் அந்த வசனத்தை நம்ம வாசித்தோம் அப்படின்னா, I am the God who have brought you from the land of Egypt. அது முதல் பாகத்தை மட்டும் தான் நான் வாசிக்கிறேன். இதை எபிரேய மொழியில, அதாவது ஹீப்ரு லாங்குவேஜில் நம்ம வாசித்தோம்னா என்ன சொல்லுது பைபிள் வசனம் அப்படின்னா, அனோக்கி அடோனை எலோஹேகா ஹமல் கா மே எரட்ஸ் மிர்சாயிம். இப்போ இது என்னன்னா வந்து அனோக்கின்ற நான் அப்படின்னு தேவநாய கர்த்தர் சொல்றாரு. அடோனை எலோஹேகானா உன்னுடைய தேவனாய கர்த்தர். அவர் யார் அப்படின்னா புறப்பட பண்ணினவர், கொண்டு வந்தவர். எங்கே இருந்து? அரஸ் மே அரஸ், அரசுனா வந்து உங்களுக்கு வந்து லேண்டு, அந்த நிலத்துல இருந்து, அதாவது எகிப்து தேசத்துல இருந்து. மிஸ்ராயிம்னா எகிப்துன்னு சொல்றாரு. இப்ப இந்த வசனத்தினுடைய அந்த முதல் பாகம் வந்து எனக்கு ரொம்ப வந்து it was fascinating to me. எப்படின்னா, ஆண்டவர் வந்து இந்த ஆலான்ற ஒரு வெர்பு இருக்கு அதுல, ஹமல்கா நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து 3 எழுத்துக்களால் ஆனது.
அயின், லாமெட்,
அதுக்கப்புறம் ஹே என்ற 3 எழுத்துக்களாலான வெர்பு தான் ஆலா என்ற அந்த வெர்பு. ஆலா என்பதுக்கு பலவிதமான அர்த்தங்கள் இருக்குது. அதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த புறப்பட்டு வர, அதாவது பிராட் அப்படின்னு சொல்லலாம், அங்கேருந்து கொண்டு வந்தவர் அப்படின்னு. தமிழ்ல வந்து அழகாக போட்டிருக்குது புறப்பட பண்ணினவர் அப்படின்னு. அப்ப இந்த ஆலான்ற வெர்புக்கு அதை பத்தி நம்ம சிந்திக்கையில, இந்த வசனத்தை பத்தி நான் வந்து சிந்திக்கல, ரெண்டு விதமான சிந்தனைகள் எனக்கு வந்து வந்தது. எப்படி என்றால், ஆலா என்பதுக்கு அந்த வெர்பு ஹீப்ருவில் உங்களுக்கு தெரியும் 7 விதமான வினைச்சொற்கள் வகைகள் இருக்கின்றன அப்படின்ட்டு. இந்த ஆலா என்ற verb ஹிஃபில், it is the form of Hiphil verb. அந்த ஹிஃபில் வெர்புனா என்ன அர்த்தம் அப்படின்னா, to cause to do something, ஒரு விஷயத்தை வந்து செய்ய பண்றவர். அப்ப ஆண்டவர் வந்து எகிப்து தேசத்திலிருந்து தமிழ் அழகா போட்டு புறப்பட பண்ணினவர் உன் தேவனாய கர்த்தர் நானே. இப்போ புறப்படுறது அப்படின்றப்ப புறப்பட வைக்கிறது இல்லையா? அப்ப தேவனாய கர்த்தர் அந்த எகிப்து தேசத்திலிருந்து எப்படி புறப்பட பண்ண வச்சாருன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இஸ்ரவேல் புத்திரரை எப்படி புறப்பட பண்ண வைத்தார் அப்படின்னு சொல்லிட்டு 9 வாதைகளுக்கும் அந்த பார்வோன் ராஜா வந்து அனுப்பவே மாட்டேன்ட்டான் இல்லையா, இஸ்ரவேல் புத்திரரை வந்து. ஆனா 10வது வாதை தலையீற்றை அடித்தவுடன் தான் அவன் வந்து என்ன பண்றான், புறப்பட பண்றான். அப்ப ஆண்டவர் தன்னுடைய எல்லா வல்லமையும் காமிச்சு அவனை மிரட்டி என்ன பண்றாரு, புறப்பட பண்றாரு. உங்களுக்கு தெரியும் நல்லா, குழந்தைங்க வீட்டுல இருந்தா பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு காலையில அம்மா மார்கள் கிளப்புறப்பன்னு தான் சொல்லணும், அதை எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு. அதாவது கிளப்ப பண்றது, புறப்பட பண்றது, அவ்வளவு மகத்துவமான வல்லமையை அவர் வந்து பயன்படுத்தி தேவனாகிய கர்த்தர் என்ன பண்றாரு, அந்த எகிப்து தேசத்து புறப்பட பண்றாரு இல்லையா. அது வந்து ரொம்ப நம்ம வந்து அந்த வெர்பின் அந்த வினைச்சொல்லினுடைய வகைப்பாடு வந்து ரொம்ப வந்து ஆண்டவருடைய மகிமையை வல்லமையை வந்து வந்து புறப்பட வைத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிந்திக்க வைக்குது. இரண்டாவதாக இந்த ஆலா என்ற அந்த வினைச்சொல், இந்த புறப்பட பண்றது கொண்டு வர்றது அந்த வினைச்சொல் வந்து பொதுவாகவே என்ன பண்றான் என்னன்னா, அது வந்து அந்த பலியிடப்படக்கூடிய பலி செலுத்தும் நடவடிக்கைகளுக்கு செயல்பாடுகளுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு verb. It is connected with sacrifice அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். எப்படி என்றால், இப்ப ஒரு ஆட்டுக்குட்டிய வந்து அவங்க கொண்டு வராங்கன்னா கொண்டு வர்றது இது. அப்புறம் இது என்னென்றால் இந்த ஆலா என்ற அந்த வர்புக்கு இந்த வினைச்சொல்லுக்கு மேல் நோக்கி கொண்டு அசண்டு மேல் நோக்கி போறதுதான் அது ஒரு முக்கியமான ஒரு அர்த்தமா இருக்கு. அந்த அர்த்தத்துல அது நிறைய இடத்துல பயன்படுத்தப்படுகிறது என்று நம்ம பார்க்கலாம். எண்ணாகமம் 8வது அதிகாரம் 3வது வசனத்துல மோசேக்கு தேவன் கற்பித்த கட்டளையிட்டபடியே ஆரோன் என்ன பண்றாரு, அந்த மெனோரா அந்த குத்து விளக்க அவர் வந்து விளக்கை ஏற்றினான் அப்படின்னு சொல்லி, விளக்கு தண்டிற்கு நேராக விளக்கை ஏற்றினான் அப்படின்னு மேல் நோக்கி அசன்ட் அப்படின்னு அர்த்தம் நான் உங்களுக்கு வந்து சொன்னேன். அப்ப வந்து இந்த பலியிடும் நடவடிக்கைகள்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க கொண்டுட்டு வர்றாங்க, அந்த பலிபீடத்துக்கு மேலே வந்து அந்த பலியை வைக்கிறாங்க. அப்ப புகையானது மேலே எழும்பி போகுது, விளக்கை ஏற்றுறது, இதெல்லாம் சேர்ந்து அந்த ஆலா என்ற வினைச்சொல்லுக்கு அர்த்தம் காண்பிக்குது. அப்படியானால் ஆண்டவராகிய தேவனாகிய கர்த்தர் அந்த எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு போறாரு. இங்க ஒருவேளை அவருக்கு தெரியும் எருசலேம் தேவாலயம் கட்டப்படுது, மேல் நோக்கி அந்த மலையில அவங்க போகணும் அப்படின்றது. அந்த மக்களை அந்த எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு வந்து நடுவழியில விட்டுறல, சீனாய் மலைக்கு வரைக்கும் கொண்டு போய் தன்னுடைய பிரமாணங்கள் கட்டளை எல்லாம் கொடுத்துதான் அவர் திருப்பியும் வந்து என்ன கொண்டு போறாரு. அப்படின்னா நடுவழியில அவர் விடவே இல்லை. எப்படியாக வந்து இந்த வசனம் சொல்றது மாதிரி ஆண்டவர் வந்து எகிப்து தேசத்துக்கு கொண்டு வந்தாரு, அதுக்கப்புறம் வாய் விரிவாயத்தர கூட இப்படிதான் நம்ம திறப்போம் இல்லையா, அவ்வளவு தூரத்துக்கு ஆசீர்வதிக்கிறதுக்காகத்தான் கொண்டு வந்திருக்காரு. ஒருவேளை நம்முடைய கடந்த வருடத்துல எத்தனையோ பிரச்சனை இருந்திருக்கலாம், கடன் பிரச்சனை, வேலையில்லாமல் பிரச்சனை, சுகவீனங்கள், எவ்வளவு பிரச்சனை, படுகொலியில் பாதாளத்துல விழுந்த மாதிரி கூட விழுந்திருக்கலாம். ஆனால் தேவநாய கர்த்தர் நமக்கு என்ன செய்யறாரு, அவர் வந்து நம்மளை மேல் நோக்கி நம்ம பார்க்கும்படியாக அங்கிருந்து கீழ இருந்து மேல எடுத்து நம்ம என்ன பண்றாரு, இந்த புதிய ஆண்டுக்குள்ள நம்ம வந்து நுழைய வைத்திருக்கிறார். அதற்காக நம்ம ஆண்டவருக்கு வந்து நம்ம வந்து நன்றி செலுத்த வேண்டும். ஏனென்றால் நம்ம தேவன் வந்து நம்மளை வந்து நம்ம சோம்பேறித்தனமா நம்ம இருந்தா கூட நம்மளை புறப்பட பண்ணுகிறவர். நம்மளது பலவிதமான தோல்விகள்ல இருந்து நம்ம தொய்ந்து போயிருந்தாலும் நம்மளை அவற்றிலிருந்து புறப்பட பண்ணி மேல் நோக்கி போக சொல்லி நம்ம ஆசீர்வதிப்பதற்கு அவர் சித்தமா இருக்கிறார். எனவே இந்த